எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்கள் வந்து சாப்பிட வேண்டிய உணவு மற்றும் தவிர்க்க வேண்டிய உணவுகள், அதை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். பொதுவாக ஒருவருக்கு வந்து 120/80 அப்படின்ற கணக்கில் தான் ரத்த அழுத்தம் இருக்கணும், சரிங்களா? வயதாகும்போது கொடுக்கப்படும் அதிகபட்ச சலுகை 140/90. 140 என்பது இதயம் சுருங்கும் போது உள்ள ரத்த அழுத்தம். 90 என்பது இதயம் விரிவடையும் போது ஒரு ரத்த அழுத்தம். இதயம் விரியும் போது, அது மேல சொன்ன பாத்தீங்களா 120 என்பது அதுக்குதான், சுருங்கும் போது ஒண்ணு, விரியும் போது ஒண்ணு, ஓகேங்களா? இதயம் விரியும் போது ரத்த அழுத்தம் உயர்ந்தால், அதாவது 90 தாண்டி 100, 110 என அறிவித்தால் ஆபத்து என்பதை உணரலாம். மேல் கணக்கு 140 தாண்டும், மேல சொன்ன கணக்கு 140 தாண்டும் போது அதற்கான உணவும் மருந்தும் கண்டிப்பா எடுத்துக்கணும். தாய் தந்தைக்கு உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் இருந்தால், மன அழுத்தம் நிறைந்த வாழ்க்கை, சரியாக தூக்கமின்மை மற்றும் சிறுநீரக இயக்கம் சரியில்லாமல் இருந்தா உயர் ரத்த அழுத்தம் ஏற்படலாம், ஓகேங்களா? தினமும் காலையில நம்ம என்ன பொருள் சேர்த்து சாப்பிடலாம் அப்படிங்கிறத பத்தி தான். தினமும் காலையில முருங்கைக்கீரையும் சின்ன வெங்காயமும் சேர்த்து சூப் சாப்பிடலாம். மதிய உணவுல வந்து 5லேருந்து 10 பூண்டு பற்கள், 50 கிராமுக்கு குறையாம சிறிய வெங்காயம் சேர்த்து கொள்ளணும். வாழைத்தண்டு, வாழைப்பூ, சுரைக்காய், பீர்க்கங்காய், பார்லி ஆகியவற்றை அடிக்கடி உணவுல சேர்ப்பது அவசியம். எண்ணெய் உணவுல குறைவாதான் சேர்க்கணும். ஜீரகத்தை லேசாக வறுத்து அதை 3 நாட்கள் இஞ்சி சாறிலும், 3 நாட்கள் எலுமிச்சை சாறிலும், இன்னும் 3 நாட்கள் கரும்பு சாற்றிலும் ஊற வச்சு உலர்த்தி பொடிச்சு வச்சுக்கணும். இந்த பொடியை காலை மாலை ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வரலாம். கடைகள்ல சீரக சூரணமாக கிடைக்கும். வெந்தயத்தை தினமும் பொடிச்சு சாப்பிடலாம். தவிர்க்க வேண்டிய உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பல காய்கறிகள்ல நமக்கு தேவையான உப்பு சத்து அதிகம் இருக்குது. அதனால மிக சிறிதளவே உப்பு சேர்த்தால் போதுமானது. இரத்த கொதிப்பு இருப்பவர்கள் உப்பை மறந்தே தீரணும். புலால் உணவை தவிர்ப்பது நல்லது. புலால் உணவுன்னு தெரியலைங்களா? நான்வெஜ், ஊறுகாய், இட்லி, மிளகாய் பொடி, அப்பளம், இதையும் நம்ம ஜாஸ்தி எடுத்துக்க கூடாது. அதாவது உப்பைட்டம் உள்ளதை எதுவுமே நம்ம ஜாஸ்தி எடுத்துக்க கூடாதுன்னு சொல்றாங்க, ஓகேங்களா? இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.